நம்ம சிதம்பரம் ஜி எம் வாண்டையார் திருமண மண்டபத்துல பல்லாயிரம் குடும்பங்களுக்கு போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு வகை வகையான உணவுகள் அளித்து அங்க வந்திருக்க உங்களுடைய முகத்தை அப்படியே பார்த்து வரையக்கூடிய பத்திற்கும் மேற்பட்ட போர்ட்ரேட் ஆர்டிஸ்டை கூப்பிட்டு யார் வேணாலும் உங்களுடைய முகத்தை வரைஞ்சு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சிறுவர்கள் பெரியவர்களுக்கான வகை வகையான விளையாட்டு போட்டிகளையும் நடத்தி அவர்களை ஊக்குவிக்கும் விதத்துல பரிசுகளையும் வழங்கினதோட மட்டும் இல்லாம சிதம்பரம் அரசு காமராஜர் மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து விதமான மருத்துவ உபகரணங்களையும் இலவசமாகவே கொடுத்து இந்த ஒரு பிரம்மாண்ட நாள்ல பல பேருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ரத்த தான முகாம்களையும் அமைத்து அங்க வந்திருக்கக்கூடிய முதியவர்கள் பெரியவர்களுக்கான கண் சிகிச்சை முகாம்களையும் அமைத்து இப்படி ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடுகளை ஒரே ஒரு மனிதராக இருந்து தன்னுடைய முதலாளியோடைய நினைவினால போற்றக்கூடிய வகையில செய்து முடித்திருக்காரு அப்படின்னு சொன்னா கேட்கிற உங்களுக்கே செம ஷாக்கிங்கா தான் இருக்கும். சவுதி அரேபியாவை சேர்ந்த முகமது பர்காஷ் என்ற இந்த ஒரு மாபெரும் மனிதருடைய நான்காம் ஆண்டு நினைவினால சவுதி அரேபியாவில் உள்ள அல் பர்காஷ் என்ற நிறுவனத்துல ஜெனரல் மேனேஜராக பணியாற்றக்கூடிய சிதம்பரம் அருகே உள்ள கே ஆடூரை சேர்ந்த திரு ஏ சபாநாயகம் ஐயா தான் அந்த நிறுவனத்தினுடைய தலைவருடைய நான்காம் ஆண்டு நினைவினால போற்றக்கூடிய வகையில அந்த நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய பல்லாயிரம் குடும்ப ஊழியர்களை நேரில் அழைத்து இப்படி ஒரு பிரம்மாண்ட நினைவேந்தலை நடத்தி முடிச்சிருக்காங்க. திரு ஏ சபாநாயகம் ஐயா தன்னுடைய முதலாளிக்காக இப்படி ஒரு பிரம்மாண்ட நினைவேந்தலை நடத்தி அங்க வந்திருந்த பல்லாயிரம் குடும்ப மக்களை நெகிழ்ச்சி அடைய வச்சுட்டாரு. இந்த ஒரு நினைவு நாள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பல உதவிகளையும் செய்து கொடுத்திருக்கிறாரு திரு சபாநாயகம் ஐயா. இப்படி இருக்கிற சூழல்ல மக்களுக்கு தேவையான பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளையும் அந்த ஒரு நினைவு நாள்ல செய்து கொடுத்திருக்கிறாரு. வீடியோ பாக்குற நீங்க உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு மாமனிதரை பார்த்ததே இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.